ஓம் நம சிவாய. அன்பு உறவுகளே, இன்றைய தினம் காஞ்சிமா நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆதிபதீஸ்வர சுவாமி ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்திலே எழுந்தருளியுள்ள பெருமானுக்கு நீங்கள் அன்புடனும் பக்தியுடனும் சமர்ப்பித்த இந்த இழுப்ப எண்ணெயும் திருநீரையும் சுவாமி திருவடிக்கு சமர்ப்பிக்கின்றோம். நீங்கள் எல்லோரும் அதிபதீஸ்வர சுவாமி அருளை பெற்று நெடுஊழி வாழணும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கலியனூர் கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த கலியனூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ காளிகேஸ்வர பெருமான் திருக்கோயிலுக்கு வந்து இந்த எண்ணெயையும் இழுப்ப எண்ணெயும் திருநீரையும் உங்களின் சார்பாக சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். இறைவன் அருளால் நீங்கள் எல்லோரும் நீடூழி நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். சிவாய நம. பெருமானின் கருணையினாலே மகா சிவராத்திரி திருநாளை ஒட்டி இந்த இழுப்ப எண்ணெயும் திருநீரையும் உங்களின் சார்பாக காஞ்சிபுரம் கோட்ராம்பாளையம் தெருவிலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ லட்சுமணலிங்கேஸ்வர சுவாமி திருவடிகளுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இறைவன் கருணையினாலே நீங்கள் எல்லோரும் ஆரோக்கியமாகவும் பூரண நலோடும் இருக்க பிரார்த்தனை செய்கிறோம். சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல இறைவன் அருளாலே இன்றைய தினம் காஞ்சிபுரம் ஐயம்பேட்டை தானே இது? ஐயம்பேட்டையிலே எழுந்தருளி நடுத்தெருவில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஞானமுனீஸ்வரர் பெருமான் திருவடிகளுக்கு நீங்கள் அன்புடன் கொடுத்த இந்த இழுப்ப எண்ணெயும் திருநீரையும் சமர்ப்பிக்கிறோம். எல்லாம் வல்ல சுவாமியினுடைய கருணையினால உங்கள் எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல பரமேஸ்வரர் பெருமான் அருளாலே இன்றைய தினம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஐயம்பேட்டை கிராமத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இவ்வாலயத்து பெருமானுக்கு நீங்கள் அன்புடன் கொடுத்த இந்த இழுப்ப எண்ணெயும் திருநீரும் சமர்ப்பித்து நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பெருமானின் திருவடிக்கு விண்ணப்பம் வைத்துக் கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஐயம்பேட்டை கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். இங்கே எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ அச்சலிங்க சுவாமி சிவாலயத்திற்கு வந்திருக்கிறோம். இங்குள்ள இந்த சித்திர ஐயாவுடைய திருவடிகள்ல உங்களுடைய இந்த நீங்கள் கொடுத்த இந்த இழுப்பு எண்ணெயையும் இந்த திருநீரையும் சமர்ப்பித்து இறைவன் அருளால நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. எம்பெருமான் திருவடி போற்றி. இன்றைய தினம் ஐயம்பேட்டையில எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்த பக்த கோடிகளான நீங்கள் அன்புடன் கொடுத்த இந்த இழுப்ப எண்ணெயும் திருநீரையும் சமர்ப்பணம் செய்கிறோம். சுவாமி கருணையினாலே எல்லோருக்கும் வினை நீங்கி பிறவி பயனடைய பிரார்த்தனை செய்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. அன்பு உள்ளங்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரம் ஐயம்பேட்டையில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ காலத்தீஸ்வர பெருமான் ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த சுவாமிக்கு நீங்கள் அன்புடன் வழங்கிய இந்த இலுப்ப எண்ணெயும் திருநீரையும் சுவாமி திருவடிக்கு சமர்ப்பித்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். காஞ்சிபுரம் நகரத்துல நசரத்பேட்டை கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் திரு வெற்றீஸ்வர பெருமான் திருவடிகளுக்கு நீங்கள் அன்புடன் கொடுத்த இந்த இலுப்ப எண்ணெயும் திருநீரையும் சமர்ப்பிக்கின்றோம். ஸ்ரீ வெற்றீஸ்வர சுவாமி திருவருளாலே உங்களுடைய எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நண்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் சிவாலயத்திற்கு வந்திருக்கிறோம். நீங்கள் இறைவனுக்கு சமர்ப்பித்த இந்த இலுப்ப எண்ணெயும் திருநீரையும் இறைவனுடைய திருவடிகளுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் அருளாலே நீங்க எல்லாரும் நீடூழி நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல பெருமான் அருளாலே இறைவனுடைய பெருங்கருணை கொண்டு நீங்கள் எல்லாம் வழங்கிய இந்த இலுப்பை எண்ணெய் மற்றும் திருநீரை இன்றைக்கு ஓரிக்கை பகுதியில், காஞ்சிபுரத்தில் ஓரிக்கை பகுதியில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ அகத்தீஸ்வர பெருமான் திருவாலயத்துல சுவாமி திருவடிகளுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். அகத்தீஸ்வர பெருமான் அருளாலே நீங்கள் எல்லாம் நீடூழி வாழ வேண்டும் என்று சுவாமிக்கு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
சிவாய நம.